நான் முதல் முறையாக நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் பொது மேடையில் நீங்கள் நல்லது செஞ்சால் நான் ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்க போறேன்ற கேள்வியை எடுத்து வச்சவர் அவர் தான். அதே போல் நீங்கள் நாளைக்கே நல்லது செய்யுங்க, என் கட்சியை கலைச்சிடுறேன், எந்த தலைவர் இது வரைக்கும் சொன்னதில்லை.
சிலர் சொல்லுவாங்க உதிரி கட்சி. முதல் கட்சி எங்கள் கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இப்பயும் சொல்றேன்.
மதுரையில் சாதாரணமாக தெரிஞ்ச எனக்கு இந்த புகழ் வெளிச்சம், இந்த லைட் வெளிச்சம் என் முகத்தில் இருக்குன்னா இதை எனக்கு தந்தது மக்கள். அப்போ நான் மக்கள் பக்கம் தான் நிற்கணும், அதிகாரத்தின் பக்கம் நிற்கக்கூடாது. இது அவர் செஞ்சார். இந்த ஐடியாலஜியை அவர் அடிக்கடி சொல்லுவார். அவர் மக்கள் தான் எனக்கு எல்லாமே.
என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் இந்த விஜயகாந்த் இருக்க மாட்டான். வாழ்ந்தான் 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 இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான்ங்கிற சரித்திரம் சொல்லு.
தமிழகம் முழுவதும் பேரலையாக அவர் மீது அன்பு செலுத்தும் போது அரசு தாமாக முன் வந்து அது அரசு மரியாதையை கொடுக்குது. அப்போ அவர் பணத்தை கொண்டு இதை சேர்க்கலை, அவர் அதிகாரத்துக்கு வந்து இதை சேர்க்கலை, அன்பின் மூலமாக சேர்த்தார்.
என்னையா காசு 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 பணம் அடப்போங்கய்யா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.